காரைக்கால் மாவட்ட பாஜக இளைஞர் அணி அறிமுக மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் இன்று காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளுக்கான பொறுப்பாளர்களை அறிமுகம் செய்ததோடு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கினார். இளைஞரணி தொகுதி பொறுப்பாளர்களின் பணிகளை பட்டியலிட்டதோடு பொறுப்பாளர்களின் பல்வேறு சந்தேகங்களுக்கு பதில் அளித்தார். மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரிகரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக மாநில செயலாளர் அமுதாராணி, பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், விமல்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான பாஜக இளைஞர் அணியினர் கலந்து கொண்டனர்.
அற்புதராஜன் இருக்கிறார். அதே திமுக ஒரு மாநில இளைஞர் தலைவரா உதயநிதி தாண்டி யாராவது ஆக முடியுமா? உதயநிதி ஸ்டாலினை தாண்டி வேற யாராவது மாநில இளைஞர் தலைவர் ஆக முடியுமா? முடியாது. ஆனா இங்க அடுத்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் உங்களை யாராவது இளைஞர் தலைவரா நீங்க உட்கார முடியும். நம்மள யாராவது யாரு கண்டிப்பா உழைக்கிறாங்களோ, கஷ்டப்படுறாங்களோ, மாநில மாநில யாரை கை காட்டுதோ அவங்கள தான் நீங்க வந்து இங்க உட்கார முடியும். ஆனா